அன்பு தோழர்களே, அன்பு வணக்கம். நண்பர் ஒருத்தர் இந்த ஜாதகத்தை கொடுத்து எனக்கு எப்போது திருமணம் அமையும், எனது திருமண வாழ்க்கை எப்படி இருக்கும் என்று கேள்வி கேட்டிருக்கிறார். இவர் மார்ச் மாதம் இரண்டாயிரத்தில் பிறந்திருக்கிறார். இவருக்கு இப்போது வயது இருபத்தி ஐந்து நடந்து கொண்டு இருக்கிறது. இவர் சனி நட்சத்திரமான அனுச நட்சத்திரத்தில் மூன்றாம் பாகத்தில் பிறந்திருக்கிறார். இவர் பிறக்கும் பொழுது சனி திசை இருப்பு எட்டு ஆண்டுகள் இருக்கிறது. அடுத்தது புதன் மகா திசை பதினேழு ஆண்டுகள். ஆக மொத்தம் சனி மகாதிசை எட்டு ஆண்டுகள், புதன் மகாதிசை பதினேழு ஆண்டுகள், மொத்தம் இருபத்தைந்து ஆண்டுகள். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இறுதி வரை புதன் மகாதிசை இவருக்கு உள்ளது. இவர் கேட்கின்ற கேள்வி, எனக்கு எப்போது திருமணம் நடக்கும்? இந்த ராசி கட்டத்தை பாருங்கள். புதன் கும்பராசியில் இருக்கிறது. இந்த புதனுக்கு முன்னும் பின்னும் பாபகிரகங்கள் இருக்கிறது. அதாவது சூரியனும் கேதும் இருக்கிறது. இதை பார்த்தாவே மிகவும் எளிமையாக தெரிந்து கொள்ளலாம். ஒரு திசை நடத்தும் கிரகத்திற்கு முன்னும் பின்னும் பாபகிரகங்கள் இருந்தால் திருமணம் தடைபட வாய்ப்பு உள்ளது. தற்போது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரை புதன் மகாதிசை நடக்கின்ற காரணத்தால் இந்த காலகட்டத்தில் திருமணம் நடக்க வாய்ப்பு இல்லை. இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இறுதி காலத்தில் இருந்து கேது மகாதிசை துவங்குகிறது. இந்த கேது ராசி கட்டத்தில் பாருங்கள், ஏழாம் இடத்துக்கு அருகிலும் இருக்கிறது. கேது கிரகத்துக்கு அருகில் சுபகிரகமும் இருக்கிறது. அதாவது கேது கிரகத்திற்கு இரண்டாம் இடத்தில் புதனும் சுக்கிரனும் இருக்கிறது. கேது கிரகத்திற்கு பனிரெண்டாம் இடம் குருவின் பார்வையாகவும் இருக்கிறது. எனவே இந்த கேது மகாதிசை நடக்கின்ற காலத்தில் இவருக்கு திருமணம் அமையும். இந்த திருமணம் இவருடைய விருப்பத்துக்கு ஏற்பவும் தாய் தந்தையின் விருப்பத்திற்கு மாறாகவும் நடக்க வாய்ப்புள்ளது. அடுத்தது இவர் கேட்கின்ற கேள்வி, திருமண வாழ்க்கை எப்படி இருக்கும்?
ஒரு ஆணுக்கு ஏழாம் இடம் என்பதுதான் மாங்கல்யஸ்தானம். இந்த மாங்கல்யஸ்தானத்தில் அருகில் இருந்து கேது திசை நடக்கின்ற காரணத்தால் இவர் இந்த கேள்வியை கேட்கின்ற நேரம் வருகிறது. இதே ராசி கட்டத்தில் குரு திசை நடக்கின்ற காலமாக இருந்தால் இவருக்கு இந்த கேள்வி வராது. இதே ராசி கட்டத்தில் ஏழாம் இடத்துக்கு அருகில் இருக்கின்ற சந்திரன் திசை நடந்தாலும் இந்த கேள்வி வரும். சரி, இப்போது கேது மகா திசை எப்படி இருக்கும் என்பதை பார்ப்போம். கேது கிரகம் ஏழாம் இடத்துக்கு அருகில் இருப்பதால் திருமணத்தை பற்றி தான் இந்த திசை நடக்கும். கேதுக்கு வீடு கொடுத்த கிரகம் சனி பகவான். இந்த சனி பகவான் பாருங்க, மேச ராசியில் நீச்சம் பெற்று இருக்கிறார். மேலும் கேதுவை நீச்சம் பெற்ற சனி பகவான் தான் பத்தாம் பார்வையாக பார்க்கிறார். இந்த கேதுவை ராசி கட்டத்தில் சுபபலமாக இருக்கின்ற சுபகிரகங்கள் எதுவும் பார்வைப்படவில்லை. எனவே கேது மகா திசையில் திருமண வாழ்க்கை கொஞ்சம் கடினமாகத்தான் இருக்கும். அதை போக்க
சிவனை வணங்கினால்
அதில் இருந்து மீண்டு வரலாம். இந்த கேது மகா திசையில் தாம்பத்திய வாழ்க்கையும் சிறிது சரியில்லாமத்தான் இருக்கும். நேயர்களே, இந்த பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி நேயர்களே, நாம் மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கும் வரை நலமே விளையும். நல்வாழ்த்துக்கள்.